ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30 அடிக்கு 49 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு plan. So total square feet பார்த்தீங்கன்னா 1470 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஒரு டியூப்ளெக்ஸ் வீட்டோட பிளான் தான் இது. நல்ல ஒரு ஹை சீலிங் வாலில் இருக்கிற மாதிரியான ஒரு வீட்டோட பிளான். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வராண்டா ஸ்பேஸ் 15 அடி 4 இன்ச்சுக்கு 6 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம நார்மலான ஒரு சின்ன சிட் அவுட்டுக்கான ஸ்பேஸை வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ சிட் அவுட் அண்ட் செடி ஏதாச்சும் வைக்கிறதா இருந்தால் ஸோ இதுக்கு மேலே வந்து செடி வைக்கிற மாதிரியான ஒரு பிளானுக்கு வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு கீழே வந்து ஒரு ஷூ ரேக்குக்கான வியூவும் கொடுக்கலாம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ்க்கான வியூ இருக்குது. 6 அடின்ற அகலத்தில் இருக்குது. ஸோ இது ஒரு 3 அடி, இது ஒரு 3 அடின்ற சைஸில் கிளாக் வைஸில் கிளைம் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் தான். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கான ஒரு என்ட்ரன்ஸ். ஸோ லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா 15 அடி 8 இன்ச்சுக்கு 23 அடி 7 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளானுங்க. இது பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு 2.5 அடி அகலத்தில் படிக்கட்டு இப்படி போய் ஃபுல்லாகவே லேண்டிங் மாதிரியான ஸ்பேஸில் இருக்கும். இந்த லிவிங் ஹாலோட வியூ மட்டுமே வந்து நம்மளுக்கு ஒரு ஹை சீலிங் வால் மாதிரியான ஒரு ஆப்ஷன். ஒரு 11 ஃபீட்டுங்கிற டபுள் ஃப்ளோர் ஹைட் வரும் உங்களுக்கு. 20 ஃபீட் ஹைட்டில் வந்து ஹை சீலிங் வாலோட வியூவோட இருக்கும். ஸோ இந்த இடத்துல லேண்டிங்லேருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த ஹை சீலிங் வியூ தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே கிச்சனுக்கான ஆப்ஷன் தான். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9 அடிக்கு 20 அடி 7 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. நல்லாவே ஒரு சி டைப் மாதிரியான ஒரு ஸ்லாபுக்கான ஆப்ஷன் கொடுத்து இங்கே கேஸ் ஸ்டவ்க்கான பாயிண்ட் இருக்குது, இங்கே சிங்க்குக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து டைனிங்க்கான ஸ்பேஸை வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஒரு சின்னதான ஓப்பன் ஸ்பேஸ் போய் பெட்ரூம்க்கான வியூ தான் இது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் 4 அடி 3 இன்ச்சுக்கு 7 அடின்ற சைஸில் இருக்குது. அடுத்தது ரைட் சைடில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரெஸ்ஸிங் போர்ஷனுக்கு 3 அடின்ற ஸ்பேஸ் கொடுத்துட்டு ஸோ இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் போர்ஷன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட சைஸு 6 அடி 10 இன்ச்சுக்கு 4 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த காமன் டாய்லெட்டுக்கான ஆப்ஷன். ஸோ பேக் சைடில் வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் 12 அடி 6 இன்ச்சுக்கு 13 அடின்ற சைஸில் இருக்குது. வித் வார்ட்ரோப்போட ஆப்ஷனோட இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமில் வந்து இந்த பக்கம் வார்ட்ரோப்க்கான ஆப்ஷன் கொடுத்து ஒரு கிங் ஆர் குயின் சைஸ் பெட்டை வந்து கன்வீனியண்ட்டாக பிளான் பண்ணிக்கலாம். அடுத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப்க்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்து 13 அடி 3 இன்ச்சுக்கு 10 அடி 4 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. ஸோ அவுட் சைடில் செட் பேக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் 2 அடிக்கான கேப் இருக்குது. பேக் சைடில் 2 அடி 9 இன்ச்சுன்ற ஸ்பேஸில் இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே அட்டாச் பண்ண ஒரு வீவ் தான். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஸ்பேஸோடு இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் பொறுத்த அளவுக்கு இந்த ஸ்பேஸை மட்டுமே வந்து நம்மளுக்கு 20 ஃபீட் ஹைட்டில் மட்டும் இருக்குங்க. மீதி எல்லா ஸ்பேஸும் பார்த்திங்கன்னா மேல் ஃப்ளோரில் படிக்கட்டு வந்து மேல் ஃப்ளோரில் ஒரு நார்மலான ஒரு 1 BHK வீட்டு பிளான் மாதிரியான ஒரு வியூவில் தான் இருக்குது. ஸோ ரெண்டல் பர்பஸ்க்கு ஃப்யூச்சரில் அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரியான டிசைன் ஃபார்மேட்டில் இருக்காங்க. இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.